இந்த வீடியோவில் இந்தியாவின் வர்த்தகம் எந்த நிலைமையில இருக்கு, எப்படி எதிர்காலத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பியூஷ் கோயல் காமர்ஸ் மினிஸ்டர் அவர்கள் பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். எதனால இதனுடைய முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரேடு, டேரிஃபு இதை பத்தி சமீப காலமாக, அதாவது ஜனவரி 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து, ஏன் அதுக்கு முன்னாடி அவருடைய எலெக்ஷன் கேம்பெயின்ல இருந்து சொல்லலாம், பிரச்சாரத்திலிருந்தே சொல்லலாம், டேரிஃபு வர்த்தகம் இதை பத்தி மிகப்பெரிய அளவுல உலகத்துல எல்லா நாடுகளும் எல்லா செய்தி ஊடகங்களும் விவாதிச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. இந்தியா குறிப்பா எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பத்தி பியூஷ் கோயல் வந்து பல கருத்துக்களை மிக அருமையான முறையில தெரிவிச்சிருக்காரு. அதை உங்க கூட ஷேர் பண்றேன். இதை கேட்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி அமெரிக்கா நம்மளை கையை முறுக்குறாங்க, எந்த மாதிரி நம்ம அவாய்டு பண்றோம், முடியாதுன்னு உறுதியா நிக்கிறது. அதுதான் அவாய்டுங்கிறத விட நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, எந்த அளவுக்கு இந்தியா உறுதியா இருக்கு அப்படிங்கிறது தெரியும். 2013-14 வரைக்கும் யூபிஏ ஆட்சி இருந்தது. இந்தியாவினுடைய ஏற்றுமதி 312 புள்ளி ஒரு 34ன்னு வச்சுக்கோங்களேன், 312.35 பில்லியன் டாலர் ஏற்றுமதி இருந்தது. இதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம், ஃபார்மா மிக மிக அதிக அளவுல ஜெனரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மா வகைகள் அதிக அளவுல ஏற்றுமதி ஆச்சு. அதுல வந்து அதிக அளவுல சர்ப்ளஸ் அப்படின்னு, அதாவது நம்மளுடைய ஏற்றுமதி அதிகமாகவும் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய இறக்குமதி குறைவாகவும் இருந்து அந்த கேப் இருக்குங்களா, சர்ப்ளஸ் சொல்லக்கூடியது, அது வந்து இன்னைக்கு தேதியில, அதாவது 2024-25 நிதி ஆண்டுல கிட்டத்தட்ட 42ல இருந்து 44 பில்லியன் டாலர் உபரி வருமானமா ஏற்றுமதி வருமானம் இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு. இப்ப 2013-14 312.35 பில்லியன் டாலர் இந்தியாவினுடைய ஏற்றுமதின்னு சொன்னேன். இன்னைக்கு 2024-25 அது எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 825 பில்லியன் டாலர் அது அதிகரிச்சிருக்கு. உத்தேசமான ஒரு கணக்கு, குவிக் எஸ்டிமேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா 2.5 மடங்கு 11 ஆண்டுகள்ல அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எதனால இதை வந்து அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பாக்குறோம்? 2019ல இருந்து 2022 வரைக்கும் 3 வருடங்கள், 19, 20, 21, 22, ஆல்மோஸ்ட் 3.5 வருடம் கோவிட்னால உலகமே பாதிக்கப்பட்டது. அதனால பல நாடுகள் ஏற்றுமதி, வர்த்தகம் பல விதத்திலையும் அடிபட்டுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்தியா மட்டும் தலை நிமிஞ்சு நின்றுச்சு. அதுதான் ஒரு மிக மிக ஆச்சரியகரமான விஷயம். இதை பத்தி கூட ஒரு குறிப்பா சொல்லணும்னா, விமான சர்வீஸுகள், அதை சார்ந்த பல இது விமான தளங்கள் கட்டுதல், டியர் 2 டியர் 3 சிட்டிஸ்ல எல்லாம் எப்படி கட்டுறாங்க உதான் ஸ்கீம்ல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல வந்து இந்தியா தான் நம்பர் 1 குரோத், ஏர்லைன்ஸ் குரோத்ல இந்தியா நம்பர் 1ல இருந்தது. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமான காலகட்டத்தை நம்ம கடந்து முன்னெடுத்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத பியூஷ் கோயல் உறுதியா சொல்லியிருக்காரு. நம்ம அதை வந்து ரொம்ப திறமையா சமாளிச்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. அதனாலதான் இந்த குரோத் இவ்வளவு பாசிபிள். ஏன்னா 312.35 பில்லியன் டாலருங்கிறது வந்து குறைஞ்சிருக்கலாம், குறையல. இன்னைக்கு வந்து 2024-25 நிதியாண்டுக்கு 825 பில்லியன் டாலர். இது என்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா, நடக்கும் நிதியாண்டில், அதாவது 2025-26 நிதியாண்டுல 870 பில்லியன் டாலர் இது வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. அப்படி குறிப்பா வந்து electronic items, engineering item, pharma போன்ற பல விதமான, அப்புறம் machinery parts, spare parts, automobile spare parts, இதெல்லாம் இந்தியாவிலிருந்து எக்கச்சக்கமா. இதை தவிர டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு இப்போ டிஎம் வீடியோவில் நேற்றுக்கோ ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மித்ரா அப்படிங்கிற இதில் விருதுநகரில் 1850 கோடி பொறுமானம் உள்ள ஒரு ப்ராஜெக்ட், பார்க், டெக்ஸ்டைல் பார்க் ஒன்று வருது, கிரீன்ஃபீல்டு ப்ராஜெக்ட். நல்லா கவனிங்க, அது தகவல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். நான் இங்கே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தமிழகம் வஞ்சிக்கப்பட்டது வஞ்சிக்கப்பட்டது. நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்தாச்சு, எதுவும் முன்னெடுத்து செய்யறது கிடையாது. பணம் வேற எங்கேயாவது டைவர்ட் ஆகிடும், அது ஏதாவது ஆயிடும். அதுதான் இந்த இதில் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து டெக்ஸ்டைல் பார்க்குக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. 1 லட்சம் பேர் வரைக்கும் வேலை வாய்ப்பு காலப்போக்கில் ஒரு 7ல இருந்து 10 வருட காலங்களில் கிடைக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. சரி, இப்போ இந்த டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டும் இந்தியா வந்து டெக்ஸ்டைலில் வந்து எதனால ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நான் பல 2-3 போன வீடியோல சொல்லியிருக்கேன். பங்களாதேஷ் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது யூரோப்பிய நாடுகளும் மற்ற அமெரிக்க நாடுகள்னாலும், நார்த் அமெரிக்கால குறிப்பா. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, பங்களாதேஷ்ல வந்து பவர் ஷார்டேஜ், ஃபேக்டரிஸ்லாம் மூடிட்டாங்க, ஏகப்பட்ட டாரிஃப். சமீபத்தில் ட்ரம்ப் வந்து 35% பங்களாதேஷ் மேல வரி அதிகப்படுத்தியிருக்காரு. இந்தியா அட்வான்டேஜ் பொசிஷன்ல இருக்கு. இதே மாதிரி வியட்நாமுக்கு வந்து இருக்காரு. பல நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி வரி அதிகமா விதிச்சிருக்கிறதுனால வியட்நாம் மட்டும் ஏதோ கொஞ்சம் ஏனோ தானோன்னு பண்ணியிருக்காரு, இருந்தாலும் வரி விதிச்சிருக்காரு. அதை புரிஞ்சுக்கணும். இதனால இந்தியா வந்து ஒரு அட்வான்டேஜ் பொசிஷன்ல இருக்கு, ஒரு சாதகமான பொசிஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மட்டுமே மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதிக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னா அது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. பங்களாதேஷ் அடி வாங்கியிருக்கிறது வந்து இந்தியாவுக்கு அது பெனிஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பல ஐட்டங்கள் எக்ஸ்போர்ட்ல இருக்கு. இதை வந்து பியூஷ் கோயல் சொல்லும்போது கிட்டத்தட்ட 7% CAGR, compounded annual rate of growth அப்படின்னு, அதாவது கூட்டு சதவிகிதத்தில் வளர்ச்சி இதுவாயிடும். இப்படி பார்க்கும்போது இன்னும் 2 வருடம் 2.5 வருடம் அடுத்த இல்லை அதுக்கு அடுத்த நிதியாண்டுல 1 ட்ரில்லியன் நம்ம கிராஸ் பண்ணிடுவோம், அதுதான் இலக்கு அப்படின்னு. இதுக்கு நடுவில் வந்து இதுல பாருங்க எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணலாங்கிறத பாருங்க. டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை இதுல இன்க்ளூட் பண்ணல, இதுல சேர்க்கல. அதே மாதிரி கச்சா எண்ணெயை வாங்கி நம்ம பெட்ரோல் டீசல் போன்ற ப்ராசஸிங்லாம் செஞ்சு அதை குறிப்பா ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாலேருந்து வாங்குறோம், இங்க ப்ராசஸ் பண்றோம், ஜாம் நகர் போன்ற பல இடத்துல ரிலையன்ஸ் ரிஃபைனரிஸ்ல பண்றோம், இந்தியன் ஆயில் ரிஃபைனரிலையும் பண்றோம், அதை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புறோம். அந்த ஏற்றுமதியினுடைய அமௌண்ட் தொகை இதுல வராது. அதெல்லாம் தவிர இந்த ஏற்றுமதி மட்டுமே விரைவில் $1 ட்ரில்லியன், அதாவது $1000 பில்லியன் இந்தியாவினுடைய ஏற்றுமதி வந்துவிடும் அப்படிங்கிறத மிக மிக குறிப்பாக சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து முன்னெடுப்புகள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இரண்டு நாடுகளுடைய கூட மேலும் உறுதிப்படுத்தப்பட்ட FTA free trade agreement sign ஆகும். ஒன்று வந்து UAE, United Arab Emirates, இரண்டாவது வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவோட நம்ம வந்து அதை சொல்லும் போது எப்படி சொல்றாருன்னா, ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் $3 பில்லியன் இருந்து $8 பில்லியன், கிட்டத்தட்ட 3 மடங்கு பரஸ்பர வர்த்தகம் அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான பாயிண்ட். நம்ம அதே மாதிரி UAE, Qatar கூட இந்த மாதிரி பைப்லைன்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எப்படின்னா யூரோப்பியன் யூனியனோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தைகள் முடிவுற்ற நிலைமையில இருக்குன்னு கையெழுத்து போட வேண்டியதான். அது கூட நீங்க நம்ம பல வீடியோல பார்த்துருக்கோம். இந்த உர்சுலா வான் டெர் அவங்க வந்து ஐரோப்பிய யூனியனுடைய தலைவர், பெரிய டெலிகேஷனோட இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. 20-30 பேர் வந்திருந்தாங்க. ஏதோ 2 பேர் வருவாங்கன்னு பார்த்தா அவங்க பெரிய பட்டாலியனே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் ரொம்ப இந்தியா வந்து யூரோப்பியன் யூனியனோட FTA கண்டிப்பாக சைன் பண்ணணும், நம்ம கூட்டா சேர்ந்து பல வர்த்தகங்களை செய்யணும் அப்படின்னா அதை வந்து பார்த்தோம் நம்ம போன வீடியோல. அது எல்லாமே கையெழுத்து ஆக வேண்டிய நிலைமையில வெயிட் பண்ணிட்டு எல்லாமே தடைபடுவதும் காலதாமதம் ஆகுவதும் மெயினா இந்த ட்ரம்ப் அடிக்கிற கூத்துனாலதான், வேற ஒரு காரணமும் கிடையாது. ஆனா ஒன் பை ஒன் வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இங்கிலாந்து அதிபர் கேர் ஸ்டாமர் அவர் வந்து ரெடியா இருக்காரு யூகேனுடைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்றது. நடுவில் ஒரு ரூமர் கூட வந்தது, பாரத பிரதமர் வந்து இந்த மந்த், அதாவது ஜூலை மாத கடைசியில இங்கிலாந்து போவாரு, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஒரு மாதிரி ஃபைனலைஸ் பண்ணி இது பண்றதுக்காக அஃபிஷியலா விசிட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது இப்ப இல்லை அப்படின்ற மாதிரியும் தெரியுது. அதை பத்தி அதாவது இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அதை பத்தி உறுதியான தகவல்கள் வரல. இதெல்லாம் வந்து இது மற்ற பல நாடுகளோடையும் நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் நெகோசியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆப்பிரிக்க நாடுகளோட பல விதமான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. அதனால இந்தியாவினுடைய வர்த்தகம் வந்து ஒரு மிக அருமையான வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதுல வந்து எங்க முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, 2 குழுக்களிலிருந்து இந்தியா வெளியில வந்து இதை வந்து கடுமையா எதிர்கட்சிகள் சாடிருக்காங்க, குறிப்பா காங்கிரஸ் போன்ற கட்சிகள். ஒண்ணு வந்து RCEP அப்படிங்கிறது. இந்த RCEP என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீஜனல் காம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது. இது வந்து ஆசிய நாடுகளுக்குள்ள இருக்குது. இதுல சைனா எப்படி இன்க்ளூடட்னா மறைமுகமாக இன்க்ளூட். இதுல இருந்து இந்தியா வெளியே வந்தாச்சு. அதே மாதிரி ASEAN free trade agreement, அதாவது Association of South East Asian Nation, அதுல இருந்தும் இந்தியா நாங்க வரலப்பா இந்த ஆட்டத்துக்கு. அதெல்லாம் வந்து என்னன்னா அதனுடைய 15 வருட அக்ரிமெண்ட் ஒப்பந்தங்கள் இதெல்லாமே. இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ஒன் சைடட் அப்படிங்கிறாங்க. இந்தியாவுக்கு அது சாதகமாகவே இல்லை, மற்ற நாடுகளுக்கு அது சாதகமா இருக்கு. குறிப்பா அது எப்படி இருக்குன்னா இன்டைரக்டா பாத்தீங்கன்னா சைனாவுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அதை வந்து முன்னெடுத்து பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு. அதுக்கு பல உதாரணங்களையும் சொல்லியிருக்காரு, பல தரவுகளையும் கொடுத்திருக்காரு. டேட்டா ஸ்பீக்ஸ் the truth அப்படிங்கிற மாதிரி அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று வந்து ரீஜனல் காம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப், அதுல இருந்து இந்தியா நாங்கள் இனிமே இதுல வரமாட்டோம், 15வது வருடம் முடிய போகுது ஆச்சா, அதுல இனிமே ஃபர்தரா இது பண்ண மாட்டோம். இன்னொன்று வந்து ஆசியான், அது வந்து Association of South East Asian நேஷன்ஸ்னுடைய ஒப்பந்தங்கள், வர்த்தக ஒப்பந்தம், அதுல இருந்து வெளியே வருது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப எதனால இந்த எதிர்கட்சிகள்லாம் கூப்பாடு போடுறாங்க அப்படின்றதுக்கு பியூஷ் கோயல் எந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, 200 அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ், வர்த்தகத்துல யார் யாரெல்லாம் பங்கெடுக்கிறாங்களோ, ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர், இவங்கள ஒரு 200 குழு ஒரு மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கலந்துரையாடல் நடத்தணும். அந்த கலந்துரையாடல்ல 200 பேர்ல 2 அல்லது 3 பேர் தான் இந்த RCEP, okay, அதாவது ரீஜனல் காம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப், அதுலயும் ASEAN free trade agreement, Association of South East Asian நேஷனுடைய free trade, இதுல நம்ம விலக வேண்டாம், அதுல இருக்கலாம் அப்படின்னு 2 பேர் 3 பேர் தான் தெரிவிச்சு. 200 பேர்ல கிட்டத்தட்ட 198ல இருந்து 197 பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ், அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லக்கூடியவங்க, இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுதான் இந்தியாவுக்கு நல்லதுன்னு சொல்லி ஒப்பீனியன் தெரிவிச்சனால, உறுதியான இதை சொன்னதுனால இந்தியா அதுல இருந்து அவங்களுடைய ஒப்பீனியனுக்கு மதிப்பு கொடுத்து, கருத்துக்கு மதிப்பு கொடுத்து இந்தியா இதுல இருந்து விலகுது. அதுல பலவிதமான பிரச்சனைகளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி குறிப்பா இதுல எதை சொல்றாங்கன்னா, வியட்நாம் ஒரு உதாரணத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்றேன். வியட்நாமோட அமெரிக்கா போடப்பட்ட ஒப்பந்தம் இருக்கு. அதுல வந்து குறிப்பா அதை எதை கான்சென்ட்ரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் சைனால உற்பத்தியாகி வருது, அது வந்து வியட்நாமுக்கு வருது. வியட்நாம்ல டிரான்ஸ்ஷிப்மெண்ட் நடக்குது, லேபிள்லாம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க, மேட் இன் வியட்நாம் அப்படிங்கிற மாதிரி. அங்கிருந்து அது அப்புறமா அமெரிக்கா. இதை குறிப்பா எடுத்து இந்த மாதிரி செஞ்சா அது சைனாவோட ப்ராடக்ட், அதனால வியட்நாம் லேபிள் இருந்தாலும் இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டை நீங்க வந்து வெட்ட வெளிச்சமா யாருக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதுல பலவித மறைமுகமான வர்த்தகங்கள் நடக்குது, சைனா செய்யுது. அதனால இதை தவிர்க்கிறதுக்காக அதை குறிப்பா எடுத்து பேசி அதற்கான தனிப்பட்ட முறையில வரியெல்லாம் விதிச்சிருக்காங்க. அதை பத்தி பல விதமான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்கும். இதுதான் இந்தியாவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற. சைனா என்ன பண்ணுதுன்னா, பல நாடுகளுக்கு மேட் இன் தாய்வான் அப்படின்னு வரும், இல்ல மேட் இன் வியட்நாம் அப்படின்னு வரும், இந்த மாதிரி பல மேட் இன் தாய்லாந்து அப்படின்னு கூட வரும். பல நாடுகளோட இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்க, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், அதுக்கப்புறம் தாய்லாந்து, ஈவன் இப்ப மியான்மர், இந்த எல்லா இடத்துலயுமே சைனாவினுடைய பிடி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால அவங்க சொல்றதை அவங்க கேட்டுதான் என்ன பண்ணுவாங்க, ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பண்ணி லேபிளை மாத்தி விட்டுட்டு, லேபிள் ஒட்டுறதுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. எல்லா நாட்டிலையும் இது பிரச்சனை போல இருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் பிரச்சனை, குறிப்பா சில மாநிலங்கள்ல இந்தியாவிலையும் இது பிரச்சனை. அங்க பாருங்க அதே தான் அது. அவங்க அவங்க அவங்களுடைய சுயநலத்துக்காகவும் லாபத்துக்காகவும் இந்த லேபிள் ஓட்டுற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல் குறிப்பா அதை பத்தி விவரமா சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் அந்த எக்ஸாம்பிளை அமெரிக்கா எப்படி வந்து வியட்நாம் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு இது மாதிரி நடக்குது, தகுடுதத்தம் நடக்குது, தகாத செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு, மறைமுகமாக வர்த்தகங்கள் நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது கையில எடுத்து இந்தியாவும் 15 வருஷம் போட்ட இது வந்து இப்ப முடிய போகுது. நாங்க இன்னுமே அதை வந்து புதுப்பிக்க போவதில்லை. அப்படியே புதுப்பிச்சு ஒப்பந்தங்கள் போடப்பட்டாலும் இருவருக்கும் சமமான இதுவாதான். இந்தியா என்னைக்குமே ஒன்று வந்து திருப்பி திருப்பி பாரத பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, எங்களுக்கு மட்டும் அட்வான்டேஜ் வேண்டாம், பரஸ்பரமான அட்வான்டேஜ் இருக்கட்டும், ரெண்டு பேருக்கு இருக்கட்டும், ரெண்டு பேரும் நல்லாவே இருக்கும், உங்களுக்கும் பலன் இருக்கணும், எனக்கும் பலன் இருக்கணும், ஒரு சைடடா இருக்கக்கூடாது. இந்த தான் ஒரு முக்கியமான விஷயமாக இதுல சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் இனிமே முன்னெடுப்பு இருக்கும். சரி, இதுல வந்து முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி டம்ப் பண்றாங்களா, அதாவது டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பண்ணி அதுல பெரும்பாலான பொருட்கள் சைனால இருந்து வருது இல்ல, அதுல பெரும்பாலான பொருட்களை என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே தரம் குறைந்த பொருட்கள், குறிப்பா இந்தியாவை குறி வச்சு அப்படியே கொண்டு வந்து கொட்டுறாங்க, டம்பிங் அப்படிங்கிறாங்க, அதை பண்றாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா விலையில வந்து பிரிடேட்டரி பிரைசஸ் அப்படின்னு, அதாவது பாரதத்துல இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு காஸ்ட் வருமோ அதை விட குறைச்சு விலைய வச்சு இங்க கொண்டு வந்து டம்ப் பண்றதுனால பாரதத்துல இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுடைய இது அடிபடும், அவங்களால விற்க முடியாத ஒரு நிலைமை. அதனால அவங்க உற்பத்தி செய்யறதை நிறுத்திடுறாங்க. இந்த உற்பத்தி செய்யறதை நிறுத்தினாங்கன்னா அது வந்து சைக்கிள் எஃபெக்ட். உடனே என்ன ஆகும், வேலை வாய்ப்பு குறையும். வேலை வாய்ப்பு குறைஞ்சதுன்னா இந்திய பொருளாதாரம் அடிபடும். பொருளாதாரம் நாட்டு அளவுல அடிபடுறதோட இல்லாம தனிநபர் வருமானம் அடிபடும். தனிநபர் வருமானம் அடிபடுச்சுன்னா அந்த குடும்பங்கள், அந்த சமூகமே அடிபடும். அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம முன்னெடுத்து, அதனாலதான் திருப்பி திருப்பி பாரத பிரதமர் வந்து வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படிங்கிற இதையும் ஆத்ம நிர்பர் பாரத். இந்த ஆத்ம நிர்பர் பாரத்ல அவர் என்ன சொல்றாரு, நாங்க பல விதமான கன்செஷன் ரேட்ல கொடுக்குறோம், முத்ரா லோன் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் இப்ப ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். இதையும் மீறி சைனா வந்து டம்ப் பண்ணி பிரிடேட்டரி பிரைஸ், அதாவது பாரதத்தில் இருக்கக்கூடிய உள்நாட்டு உற்பத்தியாளர்களை காவு வாங்குற அளவுக்கு விலைகளை குறைச்சு அவங்கள அடியோட ஒழிச்சிடணும்னு பாக்குறாங்க. அதுக்கு வந்து நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். குறிப்பா சிறு தொழில்கள், அதுக்கப்புறம் மீன் பிடிப்பு, அதனுடைய அதனுடைய பதப்படுத்துதல்.
அடுத்தது அந்த மாதிரி தொழிற்சாலைகள், குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா இந்த ப்ளூ எக்கானமி அப்படின்னு சொல்றாங்க. அதை மரீன் சார்ந்த கடற்சார் பொருட்கள், அது எல்லாமே ப்ளூ எக்கானமி. அதுக்கப்புறம் இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து மற்ற ஃபுட் ப்ராடக்ட். ஃபுட் ப்ராடக்ட் வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து ஒரு சேரிட்டபிள் ஆங்கிள் தான் கொடுக்குறோம். ஏதோ சாதாரண ஒரு விலையை தான் வைக்கிறோமே தவிர உற்பத்தி ஆன செலவுக்கான அளவுல தான் நம்ம அதை விலையை நிர்ணயிக்கிறோமே தவிர அதை வந்து ஒரு பெரிய அளவுல நிர்ணயிக்கிறது கிடையாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது மாதிரி பல தொழில்கள்ல அந்த தொழில்கள் நசிந்து போய் விடாமல் இருக்கிறதுக்கு பாரத பிரதமர் ஒத்து வராது. இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் இதை வந்து நிறுத்தணும். அதனால இந்த இரண்டு ஒப்பந்தங்களையுமே நாங்க இந்தியாவிற்கு சாதகம் இல்லாவிட்டாலும் அதனால கெடுதல்கள் எதுவும் வரக்கூடாது, இந்திய தொழில்கள் நசிந்து விடக்கூடாதுங்கிற முனைப்புல தான் அடுத்த ஸ்டெப் எடுக்க போறோம். இப்போதைக்கு அதை கேன்சல் பண்ணணும். இதுக்குத்தான் வந்து கூச்சல் குழப்பம் போட்டுக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். ஏன் அதை கேன்சல் பண்ணீங்க, உங்களுக்கு வந்து பன்னாட்டு இதோட குழுக்களோட எப்படி வர்த்தகம் செய்யறதுன்னு தெரியல, அடுத்த நாடுகளோட நல்ல உறவு வச்சுக்கணும்னு தெரியல, அப்படி இப்படின்னு கண்ணாப்பிடான்னு சாடி இருக்காங்க. எல்லாம் என்னன்னா யாருக்காக சாடுறாங்க? ஒரே நாடு தான் அவங்களுக்கு குறி. நான் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து முன்னாடி சோவியத் யூனியன் இருந்தது, இப்ப சைனா தான். அதே மாதிரி காங்கிரஸை பத்தி நம்ம கேட்கவே வேணாம், சைனாவினுடைய அடிவருடியாவே ஆயிட்டாங்க. ஏன்னா ஒப்பந்தம்லாம் போட்டிருக்காங்க, இன்னி வரைக்கும் அது என்ன ஏதுன்னு தெரியவும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம் கோயல் அவர்கள் சொன்னதுல. இதுக்கப்புறமா அடுத்த நாடுகள் மூலமாக இந்தியாவின் மீது டம்ப் பண்ணப்பட்டு இங்க இருக்கிற தொழில்களை அடிச்சு ஒழிக்கணும். இதுதான் சைனாவினுடைய குறிக்கோள். அதுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்காரு பாரத பிரதமர். இது தவிர இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சார் நீங்க வந்து யூபிஏ ஆட்சியில 2013-14 வரைக்கும் டாலர் $43 தான், சாரி ரூபா தான் ஒரு டாலருக்கு இருந்தது. இப்ப 85 ஆயிருக்கு. 100% ஆல்மோஸ்ட் மேல, கிட்டத்தட்ட 80-90% அதிகமாயிருக்கு. இதுல நீங்க குறிப்பா கவனிங்க, 2011ல இருந்து 2012க்குள்ள அந்த ஒரே ஆண்டுல டாலர் வீழ்ச்சி, ஒரு இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைந்தது 20% ஒரே ஆண்டுல. அதுக்கு அடுத்ததான் நீங்க பாத்தீங்கன்னா 2013-14க்குள்ள ஃப்ரெஜைல் ஃபைவ், நொறுங்கி விழுந்து விடக்கூடிய பொருளாதார நாடுகள்ல இந்தியா ஒண்ணு. ஃப்ரெஜைல் ஃபைவ்ல 5 நாடுகள்ல ஒரு நாடாக. அப்ப வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60ல இருந்து 75% ரூபி அப்பயே டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் ஏதோ இன்னைக்கு தான் ஆயிருக்கு அப்படிங்கிறது கிடையாது. $64 வரைக்கும் 2013-14 வந்தாச்சு. அங்கிருந்து நீங்க 20 ரூபாய் தான் வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்கு அப்படின்னு கடந்த 10 ஆண்டுகளை பார்க்கும்போது இது மிக குறைவான ஒரு ரூபாயின் மதிப்பு குறைவாகத்தான் விழுந்திருக்குன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. என்ன காரணங்கள் அப்படின்னா, இங்கிலாந்தினுடைய பவுண்ட் ஸ்டெர்லிங் விழுந்தது, நம்மளோட அதோட கொஞ்சம் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். யூரோவும் விழுந்திருக்கு, நல்லா கவனிங்க, யூரோவும் அமெரிக்க டாலருக்கு எதிராக விழுந்துள்ளது. அதனுடைய சதவிகித வீழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது இந்தியாவினுடைய சதவிகித வீழ்ச்சி, இந்திய பணத்தினுடைய சதவீத வீழ்ச்சி மிக மிக குறைவு அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான பாயிண்டா பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அடுத்ததா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய ரூபாயின் மதிப்பை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது எதுக்காகனா ஏற்றுமதியாளர்களுக்கு இது மிக அளவுல மிக பெரிய அளவுல பெனிஃபிட்டா இருக்கும். அப்ப உடனே இன்னொரு கொஸ்டின் வருது, கேட்பாங்க எல்லா எதிர்கட்சிகள்னாலே கேள்வி கேட்க வேண்டியதானே, அதுவும் எடக்கு மடக்கா. அப்ப இறக்குமதி நமக்கு வந்து அதிகமாகாதா? ஆகும். அதனாலதான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஈரான் மற்றும் ரஷ்யா, அதுக்கப்புறம் வெனிசுவேலா, இந்த மாதிரி பல நாடுகளோட எண்ணெயை, கச்சா எண்ணெயை வாங்கும்போது கன்செஷன் ரேட்ல வந்து அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்றது நிறைய செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து குறிப்பா யாரை வந்து பாராட்டி தீரணும் அப்படின்னாக்க ஹர்தீப் சிங் பூரி, பெட்ரோலியம் அமைச்சர், அவர் வந்து நிஜமாவே நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸ் டிப்ளமேட், IFS வேற, அவரும் அவர் ஒய்ஃபும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரி, இப்ப வந்து இன்னொரு கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புனாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான வர்த்தகத்துல சைனாவுக்கு சாதகமாக கிட்டத்தட்ட $100 பில்லியன் இந்தியா இறக்குமதி செஞ்சிருக்கு. அதிகமா ஏற்றுமதியை விட, இந்தியா சைனாவுக்கு செய்யக்கூடிய ஏற்றுமதியை விட சைனாவிலிருந்து இந்தியாவுக்கு செய்யப்பட்ட இறக்குமதி $100 பில்லியன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க? அதுக்கு காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லா கவனிங்க, இது வந்து UPA, United Progressive Alliance, Progressive Alliance என்ன ப்ராக்ரஸ் பண்ணாங்களோ தெரியாது, பகவானுக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். அந்த நேரத்துல அவங்க இருந்த 2010ல இருந்து 2004ல இருந்து 2014 பத்தாண்டுக்குள்ள 25 முறை, சதவிகிதம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 25 மடங்கு இறக்குமதி சைனாவிலிருந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா எதுன்னா இந்த rare earth materials, magnet, electronic items, fertilisers, அப்புறம் API, அதாவது ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ட்ஸ்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸ், ஃபார்மாசூட்டிக்கல் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டுக்கு அங்கிருந்து வர கெமிக்கல், இந்த மாதிரி சில விஷயம். அதுக்கப்புறம் ஒரு குப்பை சாமான்கள் நிறைய, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நிறைய, டாய்ஸ் எல்லாம் வந்துட்டு. அதான் பாரத பிரதமர் ஒரு இதுல சொல்லியிருந்தார், கணபதி பப்பா அதுவும் சின்ன கண்ணோட நம்ம வரவழைக்கிறோம் அப்படி. சின்ன கண்ணு அப்படிங்கிறது வந்து வேற ஒன்றும் கிடையாது, இவரை சைனாவை தான் சின்ன கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த படத்தை கூட நம்ம இங்க செய்ய முடியாது. சிவகாசியில பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டா நசிந்து விட்டது இந்த இம்போர்ட்னாலதான், சைனாவிலிருந்து வந்த இறக்குமதினால. அந்த மாதிரி அது ஆக 2004ல இருந்து 14 வரைக்கும் 25 மடங்கு சைனாவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி அதிகரித்து. அதே 2014 இப்ப 2025 மார்ச் 31 வரை அந்த 10 ஆண்டுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா 1.75%, 1.75 மடங்கு தான் அதிகமாயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வரோம். இப்ப 1:1 வந்துடும். அதாவது எப்படி இதை பார்க்கலாம் அப்படின்னா, 2004ல ஒரு 100 ரூபாய்க்கு இறக்குமதி ஆயிருந்தது சைனால இருந்து இந்தியாவுக்குள்ள அப்படின்னா, 2014க்குள்ள 2500 ரூபாய்க்கு அது 25 மடங்கு. 100 ரூபாய் எங்க இருக்கு? 2500 ரூபாய். இது வந்து நீங்க அப்படியே பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்ல போட்டுக்கணும். அதே மாதிரி இப்ப என்ன சொல்றாங்கன்னா, 100 ரூபாய் தான் இறக்குமதி சைனால இருந்ததுன்னா இப்ப அது 175 ரூபாய் வரைக்கும் தான் அதிகரிச்சு. ஸோ 2500 ரூபாய் இறக்குமதி எங்க இருக்கு, 175 ரூபாய் இறக்குமதி எங்க இருக்கு? குரோத் ஆர் அதிகப்படியானது. ஸோ இந்த மாதிரி பல தரவுகளை ஃபுல்லாக ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா எல்லாம் கண் முன்னாடி இருக்கு, நடந்தது எல்லாமே ரெக்கார்டட் எல்லாமே, அதை வச்சு பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு. இதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குறைச்சிக்கிட்டு வரோம். இதனாலதான் வந்து பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம்லாம் செஞ்சு பல நாடுகளுடைய பலவிதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் அதற்கப்புறம் வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தங்கள் இரு நாட்டுக்கும் பயன்படக்கூடிய வகையில, சைனா மாதிரி ஒன் சைடட் கிடையாது, அதை திருப்பி நான் சொல்றேன், அதை மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து இந்தியா நிற்கிது. அதுல வந்து சைனா ஏற்றுமதி செய்ய முடியாதுன்னு சொன்ன 3 முக்கியமான ஐட்டம். ஒன்று வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அதை சார்ந்த மேக்னெட்டு, மூன்றாவதா இந்த டனல் போரிங் மிஷின். அதுக்கு தான் டனல் போரிங் மிஷினுக்கு தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜெர்மனியினுடைய இவர் வந்திருந்தார், அவர்கிட்ட ஃபாரின் மினிஸ்டர், அவர் மூலமா சொல்லி இந்தியாவிலேயே டனல் போரிங் மிஷின் அதை விட மேம்படுத்தப்பட்ட டெக்னாலஜி மற்றும் எக்யூப்மெண்ட்டு மேனுஃபேக்சர் பண்றதுக்கான ஏற்பாடு இங்க செய்யப்பட்டுள்ளது, செய்ய போறாங்க அப்படிங்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பியூஷ் கோயல் கூட டெல்லி மெட்ரோ ட்ரெயின்லயே இதை பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்கிறத ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதை கூட நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். Rare earth minerals, rare earth elements, மேக்னெட்டை பற்றியும் 3-4 வீடியோவில் தெள்ள தெளிவாக எல்லாமே சொல்லிட்டேன். லித்தியத்தை பற்றியும் பேசியிருக்கோம். பல முன்னெடுப்புகள் வரும். இன்னும் ஒரு மேட்டர் ஆஃப் 2 வருஷம் தான் வச்சுக்கோங்களேன். 2027 மிடில் ஜூனுக்குள்ள, இன்னிலிருந்து 2 வருஷம் இந்தியா இந்த 3 ஏரியாலுமே மிகப்பெரிய அளவில் தன்னிறைவு அடைஞ்சிச்சுன்னா சைனா கிட்ட இருக்கிற $100 பில்லியன் இருக்குல்ல, அது குறைஞ்சிடும். இதுல வேடிக்கை பாருங்க, சைனாவுக்கு மிகப்பெரிய அளவு உணவுப் பொருள் தேவை. ஆனா அதை இந்தியா கிட்ட இருந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, அமெரிக்கா கிட்ட தான் வாங்குறாங்க, இல்ல ஜப்பான் கிட்ட வாங்குறாங்க, இந்தியா கிட்ட இருந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா வளர்ச்சி அடையக்கூடாது. எப்படியாவது அது வளர்ச்சி அடைந்து விட்டால் பிரச்சனை. அதை தவிர இந்த ட்ரேட் பேலன்ஸ் சைனாவுக்கு எப்பவுமே சாதகமா இருக்கும். அதன் மூலமாக கடன் மற்ற நாடுகள் மாதிரி நினைச்சிட்டாரு போல she Jinping. அவர் வந்து பேச்சு மூச்சே இல்லை அப்படிங்கிறாங்க. எங்க இருக்காரு என்னன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. சமீபத்துல எந்த அறிக்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது மாதிரி பல கருத்துக்களை அவங்க கூட இந்த ட்ரேடு விஷயத்துல தெரிவிச்சிருக்கேன்.
ட்ரம்ப்பை பற்றி பார்த்தோம், அர்ஜென்டினாவை பற்றி பார்த்தோம், கானாவை பற்றி பார்த்தோம். இந்த ட்ரேட் அப்படிங்கிறது உலக எப்பேற்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். பாகிஸ்தான் எந்த நிலைமையில இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரிஞ்சதுதான். அதை பற்றி சில தகவல்கள் எடுத்து வச்சிருக்கேன், அதை பற்றி ஷேர் பண்ணுறேன் அடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த ட்ரேடு சம்பந்தமான விஷயங்கள் பலதும் உங்க கூட ஷேர் பண்ண தயவு செய்து ஒரு சிறிய வேண்டுகோள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பலரோட இந்த தகவல்களை ஷேர் பண்ணிட்டு எனக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.